ரசகுல்லானா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும். நான்லாம் பார்த்தீங்கன்னா ரசகுல்லா வெறியன் நான்லாம். ஸோ உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து ரசகுல்லா பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லா பாருங்க மக்களே, எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய குண்டான்ல பாலை போட்டு நல்லா சுண்ட காய்ச்சிறாங்க மக்களே. இவங்க எடுத்துட்டு வந்த பாலை பார்த்தோன்னே எனக்கே ஐயோ ஐயோ, உங்களுக்கு மட்டும் எங்க இருந்து அம்மா பால் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யானத்துல பார்த்தீங்கன்னா சுண்ட காய்ச்சின பால்லாம் எடுத்துக்கிட்டு அதுல பார்த்தீங்கன்னா லெமன் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 லெமனை பார்த்தீங்கன்னா புழிஞ்சு ஊத்தி விடுறாங்க. ஸோ அது ஊத்தி விட்டோன்னே பார்த்தீங்கன்னா வந்து தனி தனியா பார்த்தீங்கன்னா தண்ணி தனியா கட்டி தனியா வந்துருது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து தட்டு கூட வச்சு நல்லா முக்கிட்டு அதுல உள்ள மேல உள்ள சாறை மட்டும் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துடுறாங்க மக்களே. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியா வடிகட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா பால். அந்த பால்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊத்திக்கிறாங்க மக்களே. நல்லா ஊத்தி விட்டுட்டு ஒரு வெள்ளை வேட்டி எடுத்து அதில் பார்த்தீங்கன்னா வடிகட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா வடிகட்டிட்டு தனியா அந்த ஒதுங்குது பார்த்தீங்களா அந்த பால் மட்டும், அந்த பாலை மட்டும் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அந்த வேட்டியோட தொங்க விடுறாங்க. ஸோ தொங்க விட்டு நல்லா தண்ணி வடிகட்டியே வந்த மறுபாடு அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டையா பார்த்தீங்கன்னா உருட்டிக்கிறாங்க மக்களே. நல்லா உருட்டிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எடுத்து சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா இட்லி மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அடை அடையாக பார்த்தீங்கன்னா பிடிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஓவனில் வேக வச்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. சும்மா சாப்பிடவே வேற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரீசெண்ட் டைம்ல நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி வந்து ரசகுல்லா செய்யறத பார்த்துருக்கீங்களா பார்க்கலன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் வீடியோ பார்க்குற யாருமே வந்து லைக்கும் பண்ணுறது சப்ஸ்கிரைபும் பண்ணல. ஸோ மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தனியாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா சக்கரை பாகு அதையும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறாங்க. ஸோ ரெடி பண்ண மறுபாடு அந்த உருண்டை உருண்டை உருட்டி வச்சிருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குள்ளார கொட்டுறாங்க மக்களே. கொட்டின உடனே நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுது. ஸோ ஸ்ப்ரெட் ஆகி அதை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எடுத்துட்டு போயிட்டு கிண்டி விட்டு எடுத்து வச்சு நமக்கு கொடுத்தாங்க. சும்மா சாப்பிடவே வேற மாதிரி தான் இருந்தது. ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க?